ஓகே சார், நம்ம ஹிந்து மித்தாலஜிக்கல் படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷம் வந்து அந்த ஆத்மா வந்து டிராவலிங்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த யமபட்டினம் போகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக டிராவலிங்லேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது விதின் ஒன் இயர்ல வந்து நம்ம ஃபேமிலியே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா வந்து இப்போ வந்து அவங்களே பிறந்துட்டாங்க நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் ஒரு ஆத்மா டிராவலிங்ல இருக்கிறப்போ மறுபடியும் அவங்க எப்படி வந்து அந்த பிறக்க முடியும்?
ம்.
ஸோ அப்போ நிறைய ஆத்மா இருக்கா அப்போ?
அதனாலதான் சொல்றேன், நீங்க இறந்ததுக்கு பிறகும் கூட மறுஜென்மம் எடுத்துட்டாங்கன்னு நீங்க கருதுனீங்கனாலும், நான் மறுஜென்மம் எடுத்து பிறந்து வந்துட்டேன்னு ஒரு மனித ரூபத்தில் சொன்னாலும் அவர்கள் ஆன்மாவை நீங்க தொடர்பு கொள்ள முடியும்.
ம்.
ஒரு ஆன்மா என்பது டைரக்டா பூமியில பிறக்கிறது கிடையாது.
ஓ.
It only projects its light. அதனுடைய ப்ரொஜெக்ஷன் மட்டும்தான் அனுப்புது.
ஓகே.
ஆன்மா எப்போதும் ஆத்ம தளத்தில் மட்டும்தான் இருக்கும். உடம்புல ஆன்மா இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது அது வந்து ஒரு புரிதலற்ற ஆன்மீகம் தான், பாதி ஆன்மீகம் தான்.
ம்.
ஏன்னா ஆன்மா என்பது ஒரு ஹையர் வைப்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நம்ம உடம்பு தாங்காது அந்த வைப்ரேஷனை. நம்ம உடம்புக்குள்ள இருக்கு, நம்ம உடம்பு என்பதே உங்களுடைய ஆத்ம சக்தியால் ஆத்ம வெளிச்சத்தால் ஆனதுதான்.
ஓ.
அது அதனுடைய அலைவரிசை வந்து பன்மடங்கு குறைச்சுதான் வந்து நாம் இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா நிஜம், இது கூட ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு தான். அப்போ இப்போ இந்த ஆத்மா பிரயாணத்தில் இருக்கும், ஒரு வருஷம் ஆகும் அது வந்து ஆத்மலோகத்தை போய் சென்றடைய அப்படின்னா, இந்த நேரம் தூரம்ன்ற பரிணாமத்துக்குள்ள இருந்து பாக்குறதுனால அந்த குழப்பம் வருது. உண்மையில்
ஓகே.
ஆத்மலோகம் என்பது ஒரு அலைவரிசை, பூமி தளம் என்பதும் ஒரு அலைவரிசை.
ம்.
ஆத்மலோகத்தை சென்றடைவதற்கு ஒரு நேரம் தேவைப்படும், அது இவ்வளவு தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெறும் நேரம் தூரம்ன்ற பரிமாணத்திற்குள்ளிருந்து காண்பிக்கப்படும் ஒரு மாயை தான் அது. இப்போ சன் டிவி ஆஃபீஸ் வந்து இதில் இருக்கு, சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சாந்தோம்ல இருக்கு.
ஓகே. ம்.
அமெரிக்கால ஒருத்தங்க இருந்தா சன் டிவி பார்க்க முடியுமா முடியாதா?
புரியுதா?
எப்படி வந்து சென்னையில ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆபீஸ் வந்து ஒளி ஒளிபரப்புன்றது வந்து எப்படி அமெரிக்கால அப்பவே தெரியுது? ஏன்னா சேட்டலைட் மூலமாக எப்படி வந்து கனெக்ட் ஆகுது?
சேட்டலைட் மூலம்.
சன் டிவிக்குன்னு ஒரு அலைவரிசை இருக்கு.
ம். ம்.
அமெரிக்கால நீங்க டிவியை வந்து அந்த சன் டிவிக்கு உண்டான அலைவரிசைக்கு டியூன் பண்ணும்போது உங்களுடைய டிவியில அப்பவே தெரியும், அப்படித்தானே? அது மாதிரி ஒரு கனவுல கனவு கண்டுட்டு இருக்கீங்க, அந்த கனவுல இருந்து விழித்தள்ளுறீங்க, ஆ கனவுன்னு உணர்றீங்க.
எக்ஸாக்டா.
அப்ப கனவுல ஒரு இடத்துல இருந்திருப்பீங்களா? மலை மேல ஏறிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மலையிலிருந்து உங்க பெட்ரூமுக்கு வரைக்கும் எவ்வளவு தூரம்?
ம்.
எதுல வந்தீங்க? ஃபிளைட் பிடிச்சி வந்தீங்களா? கப்பல் பிடிச்சி வந்தீங்களா? இல்லது ட்ரெயின்லயோ பைக்லயோ பிடிச்சி வந்தீங்களா? லிஃப்ட் கேட்டு வந்தீங்களா? இல்ல, ஒரு விழிப்பு, அவ்வளவுதானே. அப்போ உங்களுடைய உயிரானது கான்சியஸ்னஸ் வந்து when it changes from one vibration to another vibration, ஒரு அலைவரிசையிலிருந்து இன்னொரு அலைவரிசைக்கு மாறும்போது அந்த அலைவரிசை என்னவோ, மாற்று மாறுதலுக்குரிய அலைவரிசை என்னவோ அதற்கேற்ற நிஜம் உங்க கண்ணுக்கு தெரியும், அதாவது உங்களுடைய நிஜத்துல தெரியும்.
ஆமா.
அப்படிங்கும்போது இந்த பிரயாணத்திலேயே இருப்பாங்க. சரி, காக்காய்க்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறோமே, பித்திருக்கள் வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கும்போது எடுப்பாங்கலாம் சொல்றாங்களே, அப்ப இவங்க தான் பிரயாணத்தில் இருக்காங்களே, இப்ப பிரயாணத்தை பாதியில் நிறுத்திட்டு வந்து காக காக ரூபத்துல வந்து சாப்பாடு எடுத்துட்டு மறுபடியும் பிரயாணத்தை தொடருவாங்க. நீங்க மறுபடியும் அடுத்த அமாவாசைக்கு அவங்கள கூப்பிடுவீங்க. எப்பதான் போய் சேர்ந்து சென்றடைகிறது ஆத்மலோகத்தை?
ம்.
இதெல்லாம் வந்துங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகத்தினுடைய ஆழமில்லாத ஆன்மீகங்கள். இறந்தவர்கள் வந்து ஒரு விழிப்படைஞ்சாங்க முழுசா அப்படின்னு சொன்னா, ஆத்மா சாந்தி அடைந்து விட்டார்கள்னா அவங்களுக்கு அதே கணத்தில் சாந்தி அடைய முடியும். அதே கணத்தில் அவர்கள் ஆத்மலோகத்தில் தன் ஆத்மான்றது உணர முடியும். இந்த பிரயாணம் பண்ணி போறது, நீந்திட்டு போறது, அழு நாம் அழுதம்னா அவங்க வந்து இப்ப யமதூதர்கள் வந்து மண்டையில மண்டையில அடிச்சுட்டு போவாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து க்ரூடு. இதெல்லாம் வந்து அப்படியெல்லாம் நீங்க அதை யோசிக்க தேவையில்லை. இவையெல்லாம் கட்டுக்கதைகள் மட்டும்தான்.
ஓகே ஓகே.
நம்ம இறக்கும்போது சில பேர்,
ஏன்னா ரிச்சுவல்ஸ் ஏன்னா ரிச்சுவல்ஸ் நடக்கும்போது வந்து அந்த ஸ்டோரி அதான் சொன்னாங்க. பட் ஆனா வந்து
ஆமா, it is only a story. அதை கதையா மட்டுமே பாவிச்சுக்குங்க.
ம்.
அதை சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா மனம் குழம்பிடும். புரியுதுங்களா?
ஓகே.
சில பேர்த்துக்கு எப்படின்னா, மரணம் அடையும் போது ஒரு ஏதோ ஒரு குகைக்குள்ள போற மாதிரி, ஒரு வெள்ளை வெளிச்சத்துக்குள்ள என்டர் ஆகிற மாதிரி எல்லாம் தோணும். அது என்னன்னு சொன்னா, நம்ம பிசிக்கல் ரியாலிட்டி எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து, இந்த பூமி வாழ்க்கையில இருந்து அந்த ஆத்மலோகம் அப்படின்றதுக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகும்போது நம்ம மனம் வந்து அப்படி புரிஞ்சுக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் Death எக்ஸ்பீரியன்ஸ், அந்த நியர் Death எக்ஸ்பீரியன்சஸ் சொல்லி சிலதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த நியர் Death எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் திடீர்னு ஒரு குகைக்குள்ள போனேன், ரொம்ப வெளிச்சமா இருந்தது, அங்க வந்து ஒரு ஆத்மா இருந்தது, ஆத்மா சொல்லிச்சு நீ இன்னும் மரணம் அடையிறதுக்கு டைம் இல்லை, நீ மறுபடியும் திரும்ப போன்னு சொல்லிச்சு, நான் மறுபடியும் வந்துட்டேன் அப்படின்னா, அது அவங்க மனம் அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுது.
ம் ம் ம்.
They were only shifting frequency.
Okay
ஒரு ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ்க்கு போயிட்டு மறுபடியும் வர்றாங்க. இதை வந்து டெய்லியும் நீங்க கனவுல பண்றீங்க.
okay
கனவுல நீங்க தூங்க போறீங்க இல்லையா, தூங்குனதுக்கு அப்புறம் நீங்க வெளி வெளிப்படை தான் செய்றீங்க. ஆனால் நீங்க ட்ரீம் எர்த் எர்த் ரியாலிட்டியிலிருந்து ட்ரீம் ரியாலிட்டியில் இருக்கிறது அப்பவே உணர்வீங்க. அப்படிங்கும்போது பிரயாணம் அப்படிங்கிறது இந்த தூரம் அப்படின்ற பரிமாணத்திற்குள்ளிருந்து பார்க்கப்படும் மாயை. Everything is here, everything is now. எப்படி வந்து ஒரு சேனல்ல இருந்து இன்னொரு சேனல் சேஞ்ச் பண்ணோம்னா அதனுடைய அலைவரிசை மாத்தினீங்கன்னா அந்த சேனலுக்கு போயிடுறீங்களோ, அது மாதிரி இந்த பிரபஞ்சத்துல எந்த பரிமாணத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை பிரயாணம் செய்து செய்ய தேவையில்லை.
okay
உங்களுடைய உயிரின் அலைவரிசையை அந்த பரிமாணத்தின் அலைவரிசைக்கு நீங்கள் மாற்றும் போது நீங்கள் அந்த பரிமாணத்தில் இருப்பீர்கள். அது உங்க ஆத்மாவுக்கு தெரியும். நம்ம மனதிற்குண்டான ஞானம் அது அல்ல. இப்ப புரியுதா உங்களுக்கு? அதனால பிரயாணம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னன்னா, அவர்கள் வந்து சில சமயத்துல சாந்தி அடையாத நிலையில இருந்தாங்கன்னா அந்த சாந்தி அடையிற நிலை நம்ம நேரத்திற்குட்பட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நேரம் ஆகலாம், கொஞ்சம் தூ கொஞ்சம் அவர்களுக்கு அந்த டைம் ஆகலாம்.
okay
அதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா அப்படி ஒரு கதை வடிவில் சொல்றோம். அவங்க சாந்தி அடையிறதுக்கு ஆறு மாசம் ஆகும், பதினாறு நாள் ஆகும், மூணு மாசம் ஆகும், மூணு மாசம் வரைக்கும் சாந்தி அடைய மாட்டாங்கன்னு.
okay
ஏன்னா நம்ம கலாச்சாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கைகளால் வள வள வளர்க்கப்படுற மனிதர்களுக்கு வந்து மரணத்திற்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட அனுபவம் அதே மாதிரி நிகழலாம். ஒரு இஸ்லாமிய கண்ட்ரியில வாழ்ந்து இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு வந்து மரணம் அடைகிறாங்க, சவுதி அரேபியாவில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஒரு டிரான்சிஷன் அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா அவர்களுக்கு மதம் கற்பிக்கப்படும் ஒரு நம்பிக்கைங்கிறது வந்து அவங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி கிரியேட் பண்ணும். அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு மொமெண்டம் அவங்க வந்து ஒரு எல்லாத்துக்குமான காமனான ஒரு ஒரு அனுபவம் நிகழலாம். அந்த அனுபவத்திலிருந்து நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மூணு மாசம் ஆகும், ஆறு மாசம் ஆகும் அப்படின்னு.
ஓகே.
ஆனா அப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது ஒவ்வொரு ஆன்மாக்களை பொறுத்தது. அந்த ஒவ்வொரு ஆன்மாக்களினுடைய வைப்ரேஷன் ஸ்டேட் என்னவோ அதுதான் அதை தீர்மானிக்கும். நீங்க வளமான வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைகிற சித்தருக்கு அப்பவே தான் ஆன்மான்னு உணர்வார். நல்லா எந்த விதமான ஒரு க நெகட்டிவ் எனர்ஜி இல்லாம மனத்தெளிவோட உற்சாகமா இருக்கக்கூடிய மனிதரும் அப்பவே உணர்வார். கொஞ்சம் மரணத்தை பற்றிய பயம் இருக்குது, மரணத்தை பற்றிய தவறான நம்பிக்கைகள் இருக்குது, நிறைய தவறு பண்ணியிருக்கீங்க, குற்ற உணர்ச்சி இருக்குன்னா இது உங்களை சாந்தி அடையாம தான் செய்யும். அதுக்கு நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு சில நாட்கள் ஆகிற மாதிரி தெரியும். எஸ், இப்போ உங்களுக்கு இது, இப்போ இது உங்களுக்கு தெளிவாகுதுங்களா?
இப்போ வந்து yes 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 yes.
S.